தோழர்களே, சேரன்மாதேவியில் சேரன்மாதேவி குருகுலம் என்று ஒன்று இருந்தது. அந்த சேரன்மாதேவி குருகுலத்தில் பிராமண மாணவர்களும் படித்தார்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் படித்தார்கள், வேறு இனத்தவர்களும் அந்த குருகுலத்தில் படித்தார்கள். இந்த சேரன்மாதேவி குருகுலம் இயங்குவதற்கு காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். நீதி கட்சி காலத்தில் அந்த சேரன்மாதேவி குருகுலத்திற்கு ஹாஸ்டல் வசதி ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஹாஸ்டலில் எல்லா இனத்து மக்களும், பிராமணர் மாணவர்களும் இருந்தார்கள், மற்ற இனத்து மாணவர்களும் இருந்தார்கள், பிற்பட்ட மாணவர்களும் இருந்தார்கள். இந்த சேரன்மாதேவி குருகுலத்தில் நடத்தியவர்கள் பிராமணர்கள், அந்த நிர்வாகத்தில் இருந்தவர்கள் பிராமணர்கள். அந்த பிராமணர்கள் பிராமண மாணவர்களுக்கென்று தனியாக சமைப்பார்கள். அவர்களுக்கு தனியாக சமைத்து தனியாகவே அமர வைத்து பரிமாறுவார்கள். ஆனால் மற்ற மாணவர்களுக்கு தனியாக அமர வைத்து தனியாகவே சாப்பாடு பரிமாறுவார்கள். அந்த சாப்பாடு கூட அவர்களுக்கு சிறந்ததாக இல்லை. கஞ்சி ஊற்றினார்கள் என்றால் அதை பாருங்கள். பணம் கொடுத்தது நீதி கட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பின் மூலமாக தந்தை பெரியார் அவர்கள் அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்தார். பெரியார் அதற்கு பணம் கொடுத்தவர் பெரியார். அந்த சேரன்மாதேவி குருகுலத்தில் இப்படி இன வேறுபாடு காட்டப்பட்டு பிராமண மாணவர்களுக்கு ஒரு விதமாகவும் மற்ற மாணவர்களுக்கு ஒரு விதமாகவும் அந்த விடுதி நடத்தப்பட்டிருந்தது. இந்த செய்தி தந்தை பெரியார் அவர்களுக்கு தெரிந்தது. உடனே பெரியார் அவர்கள் அந்த குருகுலத்திற்கு சென்று பார்வையிட்டு இதெல்லாம் விசாரித்து உண்மை என்று தெரிந்தவுடனே இந்த குருகுலத்திற்கு இனி பணம் தர முடியாது என்று சொல்லி சத்தம் போட்டு விட்டு வந்தார். இப்படி பிராமணர்கள் அப்பொழுதிருந்தே மற்ற இன மாணவர்களுக்கு ஒரு சவாலாகவே இருந்து கொண்டிருந்தார்கள். பிராமண மாணவர்களுக்கு படிப்பதில் கூட அவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் மற்ற மாணவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் அந்த குருகுலத்தில் நடத்தப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்படி சேரன்மாதேவி குருகுலத்தில் இப்படி ஜாதி வேறுபாட்டோடு நடந்தது. அதில் நம்முடைய நீதி கட்சி காலத்தில் முதலமைச்சராக இருந்த திரு ஓமந்தூரார், இப்பொழுது ஓமந்தூரார் எஸ்டேட் என்று சென்னையில் அழைக்கப்படுகிறது. ஓமந்தூரார் அவர்களுடைய மகனும் அந்த குருகுலத்தில் படித்தவர்தான். அந்த ஓமந்தூரார் முதலமைச்சராக இருக்கிறார் அப்பொழுது. அந்த முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய மகனுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலை நிகழ்ந்தது என்றால் இந்த பிராமணர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை.